ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நவகிரக கோயிலுக்கு எப்படி ஒரே நாளில் கவர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். மோஸ்ட்லி 9 கோயிலும் பார்க்க 2 நாள் ஆகும். பட் நாம் ஒரு நாளில் எப்படி பார்ப்பதுன்னு பார்க்கலாம். நவகிரக கோயிலை சுற்றி பார்க்க மோஸ்ட்லி சனிக்கிழமை சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் சனிக்கிழமை சூஸ் பண்ணுறீங்கன்னு போக போக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து கும்பகோணம், தஞ்சாவூர் இல்லைனா மயிலாடுதுறை வந்துடுங்க. மோஸ்ட்லி காலையில் 4:30 to 6 மணிக்குள்ளே வந்துடுங்க. அங்கேருந்து முதல்ல திங்களூர் போய் சந்திரனை தரிசிக்க போகிறோம். கும்பகோணத்துலேருந்து ஒரு 80 நிமிஷத்துக்குள்ளே அங்கே போயிடலாம். ஸோ 6:30 மணிக்கெலாம் நம்ம சந்திரனை தரிசிச்சிடலாம். அங்கேருந்து நெக்ஸ்ட்டு ஆலங்குடி போகிறோம். அங்கே போக சுமார் 1 hour ஆகும். ஸோ 7:30க்கெலாம் ரீச் ஆகிடுவீங்க. அங்கே குரு பகவானை தரிசிச்சுட்டு ஒரு காலையில் 8:30 மணிக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடுங்க. அடுத்து நாம் போக போகிறது திருநாதேஸ்வரம். இங்கே தான் ராகு கோயில் இருக்குது. இங்கே 9லேருந்து 10:30 டைமுக்கு சனிக்கிழமை ராகு கால பூஜை இருக்கும். இந்த பூஜையில் கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஆலங்குடியிலேருந்து ராகு கோயில் போக 20 நிமிஷம் ஆகும். ஸோ நீங்கள் கரெக்டாக அந்த பூஜையை அட்டன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நாம் தஞ்சனூர் போகிறோம். அங்கே தான் சுக்கிரன் இருக்கார். ராகு கோயிலேருந்து ஒரு 15-20 நிமிஷத்தில் ரீச் ஆகிடலாம். சுக்கிரனை தரிசிச்சிங்கன்னா நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும். அடுத்து நாம் சூரியனார் கோயிலில் பார்க்க போகிறோம். இங்கே 12 மணிக்கு உச்சிகால பூஜை நடக்கும். இந்த பூஜை கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இருந்த தீமையெல்லாம் விளங்கிடும். நெக்ஸ்ட்டு லஞ்சை ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. ஸோ நாம் லஞ்சுக்குள்ளே கோயிலை ஈஸியாக பார்த்துடலாம். லஞ்ச் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நேராக திருநள்ளார் போகிறோம். அங்கே தான் சனீஸ்வரர் இருக்கார். யூஸ்வலி 12லேருந்து 4 எல்லா கோயில் நடையும் சாத்திடுவாங்க. ஆனால் சனிக்கிழமை அப்போது சனீஸ்வரர் கோயில் சாத்த மாட்டாங்க. இதனால் சனிக்கிழமை சூஸ் பண்ண சொன்னேன். இதனால தான் சனிக்கிழமை சூஸ் பண்ண சொன்னேன். சூரியனார் கோயிலேருந்து திருநள்ளார் போக ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். அங்கே போயிட்டு குளத்தில் குளிச்சுட்டு சனீஸ்வரரை பார்க்க போங்க. இவரை தரிசித்தா உங்களுக்கு ஏழரை சனி, சனி தோஷம் எல்லாம் நீங்கிடும். இவரை பார்த்துட்டு ஒரு 3 மணி நேரம் போல் கிளம்புனீங்கன்னா 1 மணி நேரத்தில் கீழ்பெரும்பள்ளம் ரீச் ஆகிடலாம். அங்கே தான் கேது இருக்கார். அவரை தரிசிச்சிங்கன்னா ஒரு 4:30 மணி போல் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு 8 கிலோமீட்டரில் திருவெங்காடு புதன் கோயில் இருக்குது. நெக்ஸ்ட்டு கடைசியாக நாம் செவ்வாய் வைத்தீஸ்வரர் கோயிலை போகிறோம். இது புதன் கோயிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணி போனீங்கன்னா ஒரு நாளில் 9 கோயிலையும் ஈஸியாக பார்த்துடலாம். அதுவும் நாம் சனிக்கிழமை பிளான் பண்ணதுனால சண்டே ஃப்ரீயாக இருப்போம். நீங்கள் அந்த நாளில் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இல்லைனா இன்னொரு ட்ரிப் போகலாம். இந்த மாதிரி ட்ராவல் பிளானிங் பற்றி தெரியணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.